NIRF தரவரிசையில் PSGR Krishnammal மகளிர் கல்லூரி சாதனை. கோவை PSGR Krishnammal மகளிர் கல்லூரி தேசிய அளவில் வெளியிடப்பட்ட NIRF தரவரிசையில் கலை அறிவியல் கல்லூரிகளில் 9வது இடம் மற்றும் தமிழகத்தில் முதலிடம் பெற்றுள்ளது. Chairperson R Nandini, principal doctor B Harathi ஆகியோர் இந்த வெற்றி கல்லூரி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவிகள், பெற்றோர்கள் ஆகியோரின் ஒற்றுமையே காரணம் என தெரிவித்தார். இந்த சாதனையில் campus director Kalaiselvan, GRG SMS director doctor Sadasivam, NIRF coordinator doctor Rajarajeswari உள்ளிட்டோரின் பங்களிப்பும் முக்கியமாக அமைந்துள்ளது.
இன்று எங்களுக்கு ஒரு பெருமையான தருணம். PSGR Krishnammal மகளிர் கல்லூரி 2025 NIRF இந்திய தரவரிசையில் arts colleges, arts and science colleges கேட்டகரியில் நாட்டிலேயே 9ஆம் இடம் பெற்று உள்ளது. இதில் வந்து 4000க்கு மேலே காலேஜஸ் வந்து இதில் வந்து NIRF ரேங்கிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கடந்த 6 ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொடர்ந்து டாப் 10இல் வந்து டாப் 10 NIRF ரேங்கிங்கில் வந்துட்டு இருந்திருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு அவார்டு ரேங்கிங் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. விமன் எம்பவர்மெண்ட் தான். விமன் வந்து எது எடுத்தாலும் நல்லா செய்வாங்கங்கிறது அர்த்தம். Any result that you expect from women, you can achieve it. And என்ன எஃபர்ட் போட்டாலும் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் எப்போவுமே கிருஷ்ணம்மாள் ஸ்டார்ட் பண்ண டைம்ல இருந்து 1963ல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, women have excelled in every field, not only in academics. அகாடமிக்ஸில் எப்போவுமே we are always excelling. University கூட இருக்கும்போது, நான் அட்டானமஸாக இருக்கும்போதே university ranks, highest number of ranks Krishnammal தான் வாங்கும்.
ஸோ இந்த தடவை நாங்கள் நைன்த் ரேங்கிங் வந்திருக்கோம். ஸோ ஃபார் the past 6 இயர்ஸாக நாங்கள் டாப் 10 பொசிஷன்ஸையே மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அஞ்சு பேராமீட்டர்ஸில் வந்து first parameter teaching, learning and resources, second parameter research and professional practice, தேர்டில் graduate outcome, fourth outreach and inclusivity, fifth parameter perception. இந்த எல்லா பேராமீட்டர்ஸையும் பார்க்கும்போது லாஸ்ட் இயரை விட இந்த இயர் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஸோ இந்த வருஷம் இது எல்லாத்தனோட ஆவரேஜ் வந்து 75.52. ஸோ இந்த ஒரு ரேங்கிங் எங்களோட எல்லா இதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்தது வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட். சவுத் இந்தியாவில் நாங்கள் தாங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ தமிழ்நாட்டிலையும் ஆப்வியஸ்லி தமிழ்நாட்டிலையும் அப்புறம் ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு இருக்கிற இதில் இந்த 10 தரவரிசையில் பார்த்தோம்னா ஆறு காலேஜ் டெல்லியில இருந்து, ரெண்டு காலேஜ் கொல்கத்தால இருந்து, ரெண்டு காலேஜ் தமிழ்நாடுல இருந்து. அதில் தமிழ்நாடுல பார்த்தோம்னா நாங்கள் தான் லீட்.